நீ இன்றி நான் இல்லை. ஆ முடியும், வா. எப்பா அந்த மருமகளை நீ கூப்பிடுறதுக்கு யாராவது போனீங்களா?
போன ஆளுங்க மூலியமாக பேசி எல்லாம் சொல்லி சமைக்க மாட்டேங்கிறாங்க, அனுப்ப மாட்டேங்கிறாங்க. மருமகன் நான் வரலன்ட்டு
நான் சொன்னால் நீ வருத்தப்படுவியா?
எனக்கு சொன்னா சொல்லுங்க.
எப்படியா வர வச்சு தான் ஆகணுமா?
ஆமாங்க,
அவங்களுடைய மனசெல்லாம் உங்கள் பக்கத்தில் இல்லை.
ஆமாம்.
இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சா போதும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப வற்புறுத்தலாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது?
மருமகன் பேசுவாங்க.
இந்த பேத்தி மேலே வச்ச பாசம் உன் நெஞ்சப்பம் பிளக்கு. கண்ணை மூடு, நான் வர வைக்கிறேன். கருப்பசாமி இந்த அப்பா 28 நாளையில் அங்கேருந்து நல்ல செய்தி வரும். சந்தோஷமாக என்னை வந்து பார்ப்பாய்.
தொழிலே ரொம்ப ரொம்ப
ஆமாம், அதான் வியாபாரத்தை பற்றி சொன்னேன். இந்த பணத்தை கொண்டு அங்கே வை, வெற்றியாகி தரேன். பௌர்ணமிக்கு வந்து சேரு. ஓகே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தஞ்சாவூர் சீமையிலே.
தஞ்சாவூரான பக்தர்.
தஞ்சாவூர் மதுரை. அடுத்து அடுத்து ஒரே ஊருக்கு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
தஞ்சாவூர்.
என்ன, தன்னுடைய தாயின் நலத்தை பற்றி வருத்தம் அடைந்து வந்தது யார்? அம்மாவை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வா, உட்கார். என்ன வேணும் உனக்கு? உங்கள் அம்மாவுக்கு வயசு எத்தனை? உடல்நிலை சரியில்லாமல் இருக்காள. நான் அவளை பற்றி கேட்க வேண்டாம். பக்கத்தில் வாடா, கண்ண முட்றா. சங்குநாதம் கேட்கு, சங்கு ஊதுற சத்தம் கேட்க. பக்கத்தில் எதுவும் கோயில் இருக்கா? காலையில் காலை சங்கு ஊதுவாங்களா? பொம்னு கேக்கு. கால் வந்துட்டு வா. நமஸ்காரம், நல்லா இருக்கேடா, உட்காருவா. உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே ஓடி பார்த்தேன். அங்கேருந்து ஒரு தாய் பேச்சியம்மான்னு ஒரு தெய்வம் வருது. ஆ, அது உங்கள் குடும்பத்துக்கு வகையான தெய்வம். காமாட்சின்னு ஒரு அம்மா வாரா. வீரனார்னு ஒரு தெய்வம் வருது. இப்படியெல்லாம் பற்பல தெய்வங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்த நீ 3.75 ஆண்டுகளாக தீராத கடனால் துன்பப்பட்டு மனவேதனை அடைந்து இந்த உலகத்தில் இதை மீண்டுற முடியுமா முடியாதாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் ஓடுது இல்லையா? இந்த கடனை தீர்த்து வாழ வச்சுட்டு இருந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
சொல்லி சொல்லி
அந்த தொழில் தை மாதத்துலேருந்து தொடங்கிக்கா. நான் தரக்கூடிய பணத்தை பேணி வச்சுக்கா. இந்தா ஜெயிச்சிருவ போ. வயிறார சாப்பிட்டு போட போ. கருப்பசாமி தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. என்னப்பா பிள்ளைக்கு இப்போ பையனே கால் வந்துட்டு வா. தூ தூ தூ. புன்னை நல்லூர் மாரியம்மா புகழை காக்க வேணும் அம்மா. மாரியம்மா வராள, எங்கடா இருக்க?
மாநிலம் தஞ்சாவூர்.
உங்க சொந்தமா?
இல்லை, சாமி
அவளை விரும்பமா கும்பிடுறேன், அதான் வீட்டுக்குள்ளே வராள, அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வா. களி தீர்த்த ஐயனார்னு ஒருத்தர் வரார், என்னன்னு கேட்போமா? ஐயனார் வராரே.
கும்பிடு எனக்கு.
ஆ சரி, கரெக்டு. இங்கேருந்து உன் வீட்டு கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்ன கருப்பசாமி அப்படியா? ஆ ஆ ஆ எனக்கு அது ஞாபகம் இருக்குமா தெரியுமா? கேட்டு பார்க்கவா? 32 ஆண்டுகளுக்கு முன்னால் தண்ணீர் கரை ஓரத்தில் உனக்கு முன்னோர் காலத்தில் ஒரு சொத்து இருந்ததாக கணக்கு இருக்குது. அந்த இடத்த பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? ஏன் பூர்வீக கணக்கு நமக்கு தேவையில்லையே. அப்படியா? இப்போ உன்னுடைய பிள்ளையினுடைய மனோநிலைகளை பார்த்தேன். கொஞ்சம் மனதுக்கு சம்மதப்படாத உள்ளத்தோடு அவள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அதனால் எங்கள் சொல்ல மீறி இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை அமைஞ்சிருமோ என்ற ஒரு பயமும், கிரகங்களா அல்லது உள்ளமாற உள்ள கோளாறா அல்லது பிரத்தியாரால் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா அப்படிங்கிற சந்தேக உணர்வும் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மைதானே? கால் வந்துட்டு வா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு. அந்த பிள்ளையினுடைய மனதை பக்குவப்படுத்தி வரக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு பின்பு நல்வாழ்வை அமைச்சு தாரேன்.
சரி,
பக்குவமாக்கி தந்தா போகுங்களா? வேற என்ன வேணும்?
வீட்டில் உடம்பு சரியில்லாமல்.
அந்த உடல்நிலைக்கு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இங்கே கூட்டுவான். ஜெயிச்சு தாரேன். ஆயுள் கண்டமில்லாமல் ஆக்கி வெற்றியாக்கி தாரேன். சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு முன்னை முழு மூத விநாயகர் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்குது? வாங்க கால் வந்துட்டு வரலாம். குத்து விளக்கெரிய கோல மஞ்சள் தான் இருக்க வாராதிருப்பாரோ. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. என்ன குத்து விளக்கை பற்றி பேசுகிறேன், என்ன விஷயம்? அப்படியா?
வீட்டில் குத்து விளக்கெல்லாம் ஏற்றுறீங்களா?
எத்தனை
விளக்கெல்லாம் ஒழுங்காக எரியுதா?
தெரியலைங்க.
ஒரு விளக்கு சேதப்பட்டு கிடக்குன்னு சொல்லுதே, அது எந்த விளக்கு?
தெரியலைங்களே.
ஒரு விளக்கு சேதப்பட்டு இருக்கிறது, விளக்கு சீரில்லை என்பது கேள்வி.
ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு
எரியுது. இன்னொரு தரம் காலில் வந்துட்டுவான். யார் வரா? படையல் விளக்கு கேட்டு பார்ப்போம். முன்னோர்களை வச்சு கும்பிடுறீங்களா?
கும்பிட்டு கும்பிட்டுருக்கோங்க.
ஆ, கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, முறையாக கும்பிடுறீங்க. சரி, வேற என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
நரம்பு பிரச்சனையால கொஞ்சம்
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. ஆமாம், ஒரு பக்கத்து தோல் எலும்பு நரம்பெல்லாம் வலி எடுத்துச்சா, அதெல்லாம் சரியாயிடுதா?
அப்படி இருக்கு, அப்படியே தான் இருக்கு.
அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கலையா?
இல்லை பண்ண முடியும்.
சரி, கண்ணை முடிக்காங்க பார்ப்போம். ஏய், சாட்டையை வச்சுட்டு ஒரு சாமி வராரு. என்ன வரப்பா?
ஐயனார்
சாட்டையோட வரார. சக் புக் சக் கால் வந்துட்டு வா.
குலதெய்வம்.
கருப்பசாமிக்கு வா. இந்த கடன் 6 மாத காலம் அவகாசம். 6 மாத காலத்தில் உனக்கு கடனை தீர்க்கக்கூடிய நல்ல வழியை பண்ணித்தாரேன். ஒன்று, ஒரு விவசாயம் மண் சம்பந்தமாக ஒரு சில மன வருத்தம் இருக்குது, அதையும் தீர்த்து தெளிவு பண்ணித்தாரேன். இதற்கிடையில் அப்பப்போ வாயு வந்து பிடிக்கிறது மாதிரி நெஞ்சுக்குள்ளே ஒரு வலியும் கேஸு தொண்டையை அடைக்கிறது மாதிரி விஷயமும் நடக்கு. இது வேற எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலையேங்கிற ஒரு பயம். வீட்டில் சொல்லிட்டா பயப்படுவாங்க நினச்சி நீ சொல்லாமல் இருக்கிறியா? உண்மைதானே? கால் வந்துட்டு வா. தப்பு இல்லையாடா, சொல்லணும்ல. கருப்பசாமிக்கு வா, பக்கத்தில் வாப்பா. இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், என்னை வச்சு கும்பிடு, எல்லாம் வெற்றி ஆயிடுவ. போய் போட்டா வாங்கிட்டு வா போ. கருப்பசாமிக்கு தஞ்சாவூர் வாப்பா. கல்யாணம் தோந்துவா யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? தஞ்சாவூர் தான் நான் கூப்பிட்டுருக்கேன். தஞ்சாவூர் அவ்வளோதானே. அடுத்த உத்தரவு அந்தமான். அந்த மானது சொந்தம்,
அந்தமான் வந்துறாங்க. அந்தமான்.
அந்த மானை பாருங்கள் அழகு.
ஐயன் கருப்புசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, ஐயன் கருப்புசாமிக்கு, எம்பெருமான் கருப்புசாமிக்கு, எம்பெருமான் ஐயன் கருப்புசாமி.
வாப்பா வாப்பா, சந்தோஷமா வந்து உட்காருப்பா. வாப்பா.
அம்மையே அப்பா ஒப்பிலாம் மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருள்வது இனியே. சிவபெருமானை போய் மாணிக்கவாசகர் சிக்குன்னு பிடிச்சிக்கிட்டாரு. அதை மாதிரி அந்தமான்லேருந்து இங்கே வந்து கருப்புசாமியை சிக்குன்னு பிடிச்சிக்கிட்டான்.
ஆமாம்
உன் உள்மனதை போய் பார்த்தேன்.
ஆமாம்
எல்லாரும் எத்தனையோ விஷயங்களில் ஜெயிக்கிறாங்க கருப்பசாமி, ஆனால் நான் மட்டும் வெற்றியை அனுபவிக்காமல் வேதனைப்படுதானே, அதன் ரகசியம் என்ன என்பது உன் கேள்வி.
ஆமாம் ஆமாம் சார்.
கால் வந்துட்டுவான். மாசிலா நிலவேனம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே. ஜபா சும்மா இருக்கேடா. உன் பிள்ளைய போய் பார்த்தேன்.
ஆமாம் சார்.
அப்பனும் ஆத்தாளும் சம்மதிக்கலைன்னு சொன்ன ஒரு குழந்தையோட போய் போய் நின்னா இவங்க என்னத்தை கிழிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையவும் ஒரு எண்ணத்தையும் உள்ளத்தில் வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கா.
அப்படிதான். ஆமாம், உண்மை இருக்கும்.
உண்மையா? கால் வந்துட்டுவான். நிறைய பிள்ளைகள் பெற்றவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டல. இது அது இஷ்டத்துக்கு எவனையாவது பழகிக்கிட வேண்டியது. பல நாள் வளர்த்த வேதனையை பற்றி நினைக்காம போகுது. அதனால் அந்த பிள்ளை அவனோட வாழுமா அல்லது எங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழுமா, அதை எப்படி திருப்பி கொண்டு வருவிய அப்படின்னு உன்னுடைய கேள்வி.
ஆமாம் ஆமாம், அதான் ஐயன் சாமி.
சித்திரை மாதத்தில் அங்கேருந்து திரும்பி வாரா.
ஆமாம் சாமி.
இந்தா வெற்றியாக்கி தாரேன், நீ நினைக்கிற வாழ்க்கை தான் நடக்கும். ஜெயிக்கிறம்மா.
ஐயன் கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு வழிகாட்டி maligaiparai karuppasamy க்கு, வழிகாட்டி மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
அரோகரா. இந்தா அங்கே போய் உனக்கு அதிர்ஷ்டம் 1,00,000 ரூபா கிடைக்கும். போ.
ஆமாம்.
Yes, okay. நல்லா. முருகா முருகா முருகப்பெருமான், முருகப்பெருமான் வாராரே. பழனி மலை அருகிலிருந்து யாரும் வந்திருக்கீங்களா? பழனி முருகா. பால் இருக்குது, பழம் இருக்குது பழனி மலையிலே. எந்த ஊர்ப்பா?
திண்டுக்கல் சார்.
திண்டுக்கல். முருகப்பெருமானுடைய அடிவாரத்தின் பகுதி என்பதற்காக வந்து விட்டீர்கள். முருகான்னு கூப்பிட்ட உடனே எப்படி உலகம் ஒத்துக்கிடாத, திண்டுக்கல்ல எப்படி சாமி பழனின்னு சொல்லி கூப்பிடும் அப்படின்னு என்னைய கேட்பாங்களே. உன் வீட்டில் முருகனை வச்சுருக்கியா? அப்போ கால் வந்துட்டு வாங்க. இல்லை ஏதாவது ஒரு சாட்சி உண்மையாக இருக்கணும்ல, இருக்கணுமா வேண்டாமாடா? நான் வேறு வெள்ளை துண்டு இருக்கான்னு பாருங்கண்ணே, அல்லது அந்த காவி துண்டு தான். தம்பி பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கீங்களா? எங்கே இருக்கு? ஆ இருக்கட்டும். ஏன் பயன்படுத்தலை?
ஜாப் கிடைக்கல, வேலை
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என் தங்கை காளி வராள, காளிமுங்கையில் எங்கேப்பா இருக்கு?
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கு.
இருக்கிறான். நான் கருப்பசாமி இருப்பேனே,
கருப்பசாமி இருக்காங்க.
இருக்கா?
இருக்கு, முறக்கத்து கருப்பசாமி
ம். அந்த இடத்துல வாழை சோலைகளெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்குமே,
இருக்கு சார். பூஞ்சோலை மாதிரி இருக்கு.
கால் வந்துட்டு வாங்க. மனமேவும் ராஜகுமாரன் மதனா. மணியத்தனடா பண்டைய காலா. சூடாக ஒரு டீ குடுக்கிறியா? கட்டன் டீ சொல்லு. 2.75 ஆண்டுகளாக நிலையான ஒரு வேலை வாய்ப்பு அமையாத ஒரு வேதனை, கல்விக்கு தகுந்த ஒரு சூழ்நிலையை பெற முடியலையே அப்படிங்கிற ஒரு துயரம் உள்ளத்தில் இருக்குது. சென்னை வரை சென்று வீணாக வந்த மகன். உண்மையா?
உண்மை உண்மை.
இதுக்கு காலம் ஒரு காரணமா அல்லது பிறப்பின் விதியா அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தா இன்னும் ஒரு வருஷத்துக்கு தம்பி அலைஞ்சு தான் வரணும் அப்படின்னு கிரகத்தில் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னால் பலன் கிடைக்குமான்னு பார்த்தேன். ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்கு மேல் நிலையான ஜாப் உனக்கு அமையும். வேற என்ன வேண்டும்?
திருமணம்
கால் வந்துட்டு வாங்க. சொர்க்கத்தின் திறப்பு விழா. கொஞ்சம் பக்கத்தில் நீங்கள் வந்து உட்கார்ந்த உடனே சிவபெருமான் வாராரு, அன்னை அபிராமி வாரா. உங்கள் ஊரில் அபிராமி கோயில் இருக்கா?
அபிராமி திண்டுக்கல் அபிராமி
அபிராமி இருக்காளா? அப்படியா? பக்கத்தில் பெரிய பெரிய ஜவுளி கடையெல்லாம் தெரியுது.
இருக்கு
அந்த கோயில் பக்கத்தில் இருக்கா?
இருக்கு சார்.
ஏத்தாப்புல சாப்பாடு மெஸ்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குதா?
இருக்கு.
அப்போ கால் வந்துட்டு வாங்க.
வரலாம்ப்பா. மார்க்கண்டேஸ்வரனுக்கு வரம் கொடுத்த சிவபெருமானுடைய பேர் என்ன? மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16ன்னு வரம் கொடுத்த சிவபெருமானுடைய அவதாரத்தின் பேர் என்ன தெரியுமா? அமிர்த கடை ஈஸ்வரர்.
ஈஸ்வரர்.
அமிர்த கடை ஈஸ்வரர். அவருடைய துணைவியின் பேர் என்ன? அபிராமி. அதனால் உன் பையன் வந்த உடனேயே கழுத்தில் நாகம் கிடந்துச்சு. சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கிற நாகம் தெரிந்தது. இந்த நாகம்தான் இவ்வளவு நாளும் கல்யாணம்ங்கிற ஒரு அதிர்வு ஆற்றலையும் ஸ்திரீ வசியத்தையும் பக்கத்தில் வரவிடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. சில காலங்கள் கல்யாணத்தை பற்றி பேசி கூடி வருகின்ற நேரம் கூட தெளிந்த விடை கிடைக்காமல் மனம் மறைந்து விட்டீர்கள்.
ம் எஸ் சார்.
உண்மையா?
ம்
அதனால் இந்த தடையிலிருந்து விடுதலை ஆக்கி வெற்றியாக வாழ வச்சிருந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. இந்தாப்பா, தை
திருநாகேஸ்வரமும் போயிட்டு வந்தேன் சார்.
மாதத்துக்குள்பட மனக்கோலத்தையும் உருவாக்கி வேலையும் உருவாக்கித்தாரேன்.
ம் ரைட்.
3:30 மணிக்கு என்னைய பார்த்து போங்க.
சரி சார்.
மங்களமாக இருமா, வாழ்க. உடுமலைப்பேட்டை அப்பா, எல்லாரும் சாப்பிட்டு போங்க. சாப்பிடாம யாரும் போகக்கூடாது.
உடுமலைப்பேட்டை பக்கத்தில் வாங்க. உடுமலைப்பேட்டை.
சாப்பிடாம யாரும் போகக்கூடாது. உடுமலைப்பேட்டை. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. வாப்பா, நீ தான் கேள்வி கேட்கணும், நான் தான் அதுக்கு பதில் சொல்லணும். என்னப்பா வேணும்?
2 வருஷமாக நினச்சிட்டு இருக்கிறேங்க. நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது அமையுமான்னு கேட்குறேன்.
இப்போ பழைய சட்டையை கலத்தி தூரப்பட்டுடலாமா? பழைய சட்டையை கலத்தி தூரப்பட்டுடலாமாடா?
இல்லை, அது எப்படின்னு கேட்குறதுக்கு.
அதையே வச்சு வண்டியை ஓட்ட வேண்டியதானே. காலில் வந்துட்டு வா. புதுசாக வேணும் அப்படின்னு சொன்னால் இவங்களால் பாதிப்பு ஏற்படும்.
சரி.
இவங்களாவது ஒழுமையாக நடப்பாங்களான்னு சொன்னால் அதுவும் இல்லை. அப்போ ஒன்று எதையாவது ஒன்று நீ வேண்டாம். ஒரு சீட்டு காலியானால் தானே இன்னொரு சீட்டில் ஒரு ஆளை உட்கார வைக்க முடியும்.
ஆமாம்.
சீட்டுக்கு மேலே 4 பேரை உட்கார வைக்க முடியுமா?
முடியாது.
அப்போ என்ன வழி பண்ணுற?
புதுசாக
முடிவு எடுத்துருவியா?
ஆமாம்.
3 மாத கால அவகாசம்.
சரி.
மாசி சிவராத்திரிக்குள்பட வேற ஒரு கல்யாணம் நடக்கும், வெற்றிகரமாக இருப்பேன். கால் வந்துட்டு வா.
அது நான் நினச்சா
நினச்சதவே கொண்டு வந்து சேர்க்குறேன், தைரியமாக இரு. போயிட்டு வா. சம்மதிக்க வச்சா போதுங்களா? ஓகே. அதில் 2 பேரும் சம்மதிக்க மாட்டேங்காங்க, ஒரு ஆள் சம்மதிக்கு. சரியா? இந்தா கருப்பசாமிக்கு நல்லா இருப்பா. வெற்றி விடு. கிழிஞ்ச சட்டையை தூரப்பட்டுரே. கருப்பசாமிக்கு உடுமலைப்பேட்டையா? நான் பெத்த பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வாங்க. உட்காருங்க. என்ன உட்கார முடியாதா?
அவர் உட்கார முடியாது.
நின்றுக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை? உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு கிராமத்துக்குள்ளே போகுது உங்களுடைய ஒரு ரோட்டை வெட்டி சரிவாக தோப்பு தடாகமெல்லாம் இருக்குது.
ஆமாங்க சார்.
ஆமாங்க ஆமாங்க.
அதான் உங்கள் ஊரை, அப்படி தானே? அந்த ஊர் எல்லையில் இடதுபுறத்தில் ஒரு ஊராட்சி மன்ற கட்டடமா,
இருக்கு, சக்கை இருக்குங்க.
தெற்க ஊராட்சி மன்ற கட்டடம், ஒரு கோயில் எல்லாம் இருக்குதே, அதானே உங்கள் ஊர்?
கோயில். ஆமாங்க.
கால் வந்துட்டு வாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எல்லாம் இருக்கும். என்னப்பா வேணும்?
பையனுக்கு
பையனுக்கு கல்யாணம் முடிச்சாச்சா?
கல்யாணம் முடிக்கலைங்க.
கல்யாணம் முடிக்காமலே கல்யாணம் முடிச்ச மாதிரி வாழ்தானே, அது என்ன அர்த்தம்? மண்டையில் அறிவு வேண்டாம். ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. முருகா அண்ணாச்சி கீழே உட்கார முடியலையா? கொஞ்சம் எந்திரிச்சு நின்று அதுக்கு பிறகு உட்காருங்க. கால் வலிக்கும்லானே. உன் பிள்ளைய போய் பார்த்தேன்ப்பா, கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லாமல் சில நட்புகளால் பாதிக்கப்பட்டிருக்கான்.
சரி சரி. அப்படித்தான் இருப்பாருங்க.
ஆமாம், அதனால் அவன் வயத்துக்குள்ளே மருந்து கிடக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட <laughs> உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்குது.
இருக்குங்க.
மருந்து கிடக்கிறது உண்மைதான்.
சரி.
அந்த மசக்கீரை போய் உள்ள அங்கிட்டும் இங்கிட்டும் போகாமல் உங்களை எதிர்த்து எதிர்த்து கிடாவுது. அவன் உள்ளத்தை திருத்தி அங்கேருந்து பிரித்து கொண்டு வந்தால் போதுமா?
போதுங்க.
காலில் வந்துட்டு வாங்க.
போதும் சாமி.
வச்சால வச்சான் வைப்பாட்டி வச்சான் மாதிரி சரி இருந்து போகுது. ஏமனே சிரிக்க டீயால ஏ சுட சுட தந்துட்டிய சுண்ணாம்பு சுடா தந்துட்டான். ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ண மூடி என்னையை மட்டும் மனசார பிரார்த்தனை செய்யுங்கள் பார்க்கலாம். கண்ண முடிக்காங்க. ஐயா கருப்பசாமி, இந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்கா மகளே. என்ன வேண்டும்?
அவன் நல்லா இருக்கும் சாமி. அவன் திருந்தினா சரி.
அவனை சரி பண்ணி திருந்தி செம்மையாக வாழ வச்சுட்டாரே.
சரிங்க சார்.
இந்த 3 முறை என்னைய பார்க்கவா, பௌர்ணமிக்கு சரக்கு வாங்கிட்டு வா, அடிச்சு திருத்திருவோம்.
சரிங்க
வேற மேடம் வாங்க வாங்க.
சரிங்க.
வாடா தம்பி, காலைல வந்துட்டாடா, நல்லா இருக்கியா? ஆ, என்ன டாக்டர் சீட்டு மெடிக்கல் பிட்டெல்லாம் நிறைய கிடக்கு, என்ன விஷயம்? ஏய் யாருக்குடா சுகம் இல்லை?
ஆமாம் எல்லாத்துக்குமே
ஆ, என்ன செய்யுது?
பங்காளி பிரச்சனை இல்லை, பங்காளி பிரச்சனை
கொஞ்சம் பக்கத்தில் வா. பங்காளி பிரச்சனைக்கு டாக்டர் என்னடா செய்வார்? இந்த காலை ரெண்டு காலையும் பிடி, கண்ணை முடிக்கா. ம் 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 ம். மண்ணால வந்த குற்றமப்பா, மனையால வந்த குற்றமப்பா, கோடாங்கி அடித்து பார்த்தேன், குறி சொல்லியும் பார்த்து வந்தேன், செய்வன கோளாறான சீரழிஞ்சு வச்ச என் குடும்பம். உண்மையாக சொல்கிறது கால் வந்துட்டு வா. சும்மா பாட்டு பாடுறதுன்னு நினச்சிங்களா? நான் சொல்கிறதெல்லாம் கதை. அர்த்தம் இருக்குது, திருத்தம் இருக்குது, ஆனால் உள்ள நிறைய வருத்தம் இருக்குது. பக்கத்தில் உன் பங்காளியால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியிருக்குடா.
ஆமாம் சார், போயிட்டு வந்தேன் சார்.
மண்ணு மனையால் ஆயுதங்களை தூக்கி அடித்து பிடிச்சி விளக்கணுங்கிற நிலைமை நடந்துக்கிட்டு இருக்குடா.
நடக்குது சார்,
உன் வீட்டு பொம்பளை மேலே அவங்களுக்கு கடுமையான போட்டிடா.
இருக்குது
அவளை கீழே தள்ளணுங்கிற நிலைமையில பல விஷயங்களை செஞ்சு வச்சுருக்காங்கடா. வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. யாருங்க நீங்கள்? இந்தாப்பா, எல்லாத்தையும் ஜெயிச்சு வெற்றியாக்கி தரேன். 3:30 மணிக்கு என்னைய பார்த்து போ, ஜெயிச்சு கூட போ. இந்தா காசே தான் கடவுளப்பா. கருப்பசாமிக்கு சிவகாசி.
சிவகாசி பக்தர்கள் சிவகாசி.
எங்கே போய்விடும் காலம். கடன் பட்டிருக்கியா? புரியல புரியல. கால் வந்துட்டு வா. அது என்னையும் வாழ வைக்கும், உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். இன்னொருத்தர கால் வந்துட்டு வா. கா கூ கே கா கூ கே கோ கோ கா. அறவர அறவர அறவர. தம்பி, உன் கட்டுமனைக்கு போனேன், உன் வீடு உனக்கு உரிமையானதாக இருக்கா?
பக்கம் கடன் வாங்கி ரொம்ப வெள்ளம் வந்தாங்க.
உன் வீடு எங்கடா இருக்கு?
சிவகாசி பக்கத்தில் முடிச்சு குடியாச்சு.
முழுசா முடிச்சிட்டியாடா? அந்த பத்திரமெல்லாம் யார்ட்டடா இருக்கு?
அப்புறம் ஃபைனான்ஸ்.
அதனால தான் நான் கேட்டேன், உனக்கு உரிமை இருக்கான்னு கேட்டேன். அடுத்தவங்ககிட்ட கொடுத்து உனக்கு எப்படா உரிமை இருக்கும்? கால் வந்துட்டு வா.